ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி வாழ்வின் வெளிச்சம் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள் வாழ்க ஜோதிடம் வளர்க்க ஜோதிடம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் மாபெரும் ஆன்லைன் தொடர் வகுப்பு பதினாறு நாட்கள் இது ஒரு ரூம் வகுப்பு திருமணப் பொருத்தத்தில் வித்தகராக இதோ உங்களுக்கான அரிய வாய்ப்பு வகுப்பு ஆரம்பமாகும் நாள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இரவு ஏழு முப்பத்தி இரண்டு மணிக்கு சேவை கட்டணம் ரூபாய் மூன்றாயிரத்தி இருநூறு மட்டுமே பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்தெரு டாக்டர் சாஸ்தானா மணிகண்டராஜ் எம்ஏ பி எட் எம்ஏ பிஎச் அஸ்ட்ரோ அவர்கள் பள்ளிப்பாளையம் நிறுவன தலைவர் தர்ம சாஸ்தா ஜோதிர வித்தியாலையா வகுப்பின் சிறப்பம் ஜாதகருக்கு ஏற்ற திருமண லக்கணங்களை எவ்வாறு அறிவது நட்சத்திரங்களை பஞ்சபூத தன்மையில் எவ்வாறு பிரிப்பது கிரக வலிமை மற்றும் தோசங்கள் பற்றிய துல்லிய விளக்கங்கள் செவ்வாய் ராகு கேது விளக்கங்களும் பரிகாரங்களும் களத்திர தோஷம் பரிகாரங்களும் விளக்கங்களும் மாந்தி தோஷம் விளக்கங்கள் மற்றும் பரிகாரங்கள் புத்திர தோஷம் என்றால் என்ன எவ்வாறு தடுப்பது நட்சத்திர தியாஜியம் மிருத்யூ பாகைகளில் பிறந்தவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு ஏற்ற வரன்களை தேர்ந்தெடுக்கும் முறை அஷ்டவர்க்கம் மூலம் துணையின் நிலை அறிதல் பண்டைய கால திருமண சடங்கு முறைகளை அறிதல் விவாக சக்கரம் அமைக்கும் முறை பஞ்சகம் பார்க்கும் முறை கரணத்தை கொண்டு பொருத்தம் நிச்சயிக்கும் முறை துணையின் நட்சத்திரங்களை அறிதல் வரன் உள்ள திசையும் தூரமும் வரன் சொந்தமா அசலா என அறிதல் திருமணம் ஆகும் காலம் அறிதல் குழந்தை என அறியும் யாருக்கு இளமை திருமண அமைப்பு யாருக்கு முதுமை திருமண அமைப்பு யாருக்கு ஆயில்யம் மூலம் கேட்டை விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமண தடை உள்ளவர்களா நட்சத்திர தசா பொருத்த விளக்கங்கள் பாவ கிரக தொடர்பு விளக்கங்கள் திருமணம் நடக்க செல்ல வேண்டிய பரிகார கோவில்கள் மற்றும் வழிபாடுகளின் தொகுப்பு கிரக பொருத்தம் மூலம் ஐந்து விளக்கங்கள் தடுப்பது பி எம் ஆர் சிஸ்டம் படி உங்கள் மேலும் வெளியில் சொல்லப்படாத பல ரகசியங்களும் வகுப்பில் கற்றுத்தரப்படும் திருமண பிரசன்னம் நவாம்ச ரகசியங்கள் கற்றுத்தரப்படும் வீட்டில் இருந்தபடியே இந்த சிறப்பு தொடர் வகுப்பில் பதினாறு நாட்கள் கலந்து கொள்ளலாம் வீடியோ பதிவு செய்யப்பட்டு ரகசிய குறியீடுகள் மூலம் தரப்படும் பயிற்சி பெறும் அனைவருக்கும் பயிற்சி சான்றிதழும் திருமண களஞ்சியம் நூலும் வழங்கப்படும் இந்த வகுப்பில் கலந்து கொண்டால் எளிமையாக பொருத்தம் பார்க்கலாம் முன்பதிவுக்கு திருமதி சுபஸ்ரீ அவர்கள் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயா நிர்வாக குழு உறுப்பினர் செல் நம்பர் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு